ஹலோ. மாசில் வினையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் நன்னருள் பொய்ப்பது வேதம் நான்கிலும் இறையருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயமே. ஏ ஏ
சித்தமெல்லாம் எவைக்கு சிவமயமே இறைவா இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, ஜீவித்த கரங்களுக்கு
இல்லமயமே.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே இறைவா இறைவா.
கண்ணை திறந்து வைத்த பரம்பொருளே,
கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த பரம்பொருளே, ஞான கதவை திறந்து வைத்த திருவருளே.
உன்னை நல்லூர் உடையோலை கடலே,
உன்னை நல்லூர் உரையில் திளைமதுலே, உன்னை செவிகளும் இணையன்றி இறைவருளே இறைவா.
சித்தமெல்லாம் எமக்கு சித்திமயமே இறைவா இறைவா. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அரகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி சிவ ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. சக்தி இந்த பூலகத்தை பார்த்தாயா?
சுவாமி, பார்த்தேன் சுவாமி.
திரகிதா கிரகிதா துவாபரம் கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகங்கள் முடிந்து ஈரேன்கு 14 லோகம், பூலோகம், குபர்லோகம், சுவர்லோகம், தனலோகம், தபலோகம், மகாலோகம், சத்தியலோகம், அதலம், விதலம், சுதலம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய 14 லோகங்களை ஆண்டு இப்பொழுது இந்த பூலகத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
நிச்சயம் சுவாமி.
இந்த பூலகத்திலே நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, கொலை கொள்ளை அநியாயம் என்று தலைவர்த்து தாண்டவம் வந்து கொண்டிருக்கிற சக்தி. இதையெல்லாம் யாரு செய்தது தெரியுமா சக்தி?
கூறுங்கள் சுவாமி.
சக்தி, நார்த்தாமலை எல்லை, தெலுங்காபுரி சீமை, கூத்தாச்சி வெள்ளம், கோபுரகத்தாளவனத்திலே மகிஷா சரக்கனாகப்பட்டவன் என்னை நோக்கி கடந்து அமர்ந்து கொண்டிருந்தான்.
சுவாமி.
அவன் தவத்தை மெச்சினேன். அடே மகிஷாசுர வரக்கா, உனக்கு என்ன வரம் என்று கேள்வி தெரிவித்தேன். அதற்கு அன்னவனும் இரவிலும் பகலிலும் சாகாத வரம் என்று கேட்டான். சக்தி, பிறப்பு ஒன்றிருந்தால் இறப்பு ஒன்று நிச்சயம் அல்லவா?
சுவாமி. நிச்சயமாக சுவாமி.
அதனாலே அன்னவனுக்கு அன்ன வரத்தை கொடுக்க மறுத்துவிட்டேன். அன்னவனும் தந்திர சூழ்ச்சியால் என்னை வந்து சாகாத வரத்தை பெற்று சென்று விட்டான். சக்தி, சாகாத வரத்தை பெற்று சென்று விட்டான். எப்படி தெரியுமா?
கூறுங்கள் சுவாமி.
வயது முதிர்ந்த ஆணுக்கும் வயது முதிர்ந்த பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் மக்களாக பிறந்து ஒரு உருவமாக மாறி வந்தால் மட்டுமே என்னை அழிக்க முடியும் என்று மகா சரத்தை பெற்று சென்று விட்டான் சக்தி. அதனால்
சுவாமி, நார்த்தாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கூத்தாச்சி பள்ள கோபுர கத்தால் வனத்திலே மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கொன்று இளம்பெண் கற்பை சூறையாடி வருகிறான். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
சக்தி, அண்ணவன் தெரிவித்த பிரகாரம் 60 ஆணுக்கும் 55 பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண்மக்களாக பிறக்க வேண்டும்.
சுவாமி,
ஒரு உருவமாக மாறி அந்த மகேஷா சரக்கனாகப்பட்ட வதம் செய்துவிட்டு கைலாயம் வந்த மறுவன் சக்தி.
சுவாமி, ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக எப்படி பிறக்க வேண்டும், எவர் குடியில் பிறக்க வேண்டும், எங்கு அமர வேண்டும் சுவாமி?
சக்தி, 7 பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும், எவர் குடியில் பிறக்க வேண்டும் தெரியுமா?
சுவாமி,
நார்த்தாமலை எல்லை, தெலுங்காபுரி சீமை, தென்பகுதி ஆண்டு பெறக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் வெகு நாட்களாக குழந்தை செல்லும் இல்லை. குழந்தை இல்லா காரணத்தினால் உணர்ந்த அண்ணன் அழகமலையான 18 18 கருப்பசாமியை அனுதினமும் பூஜித்து வருகின்றார்கள். அண்ணர் வயிற்றிலே ஒரே பிரசவத்தில் 7 பெண்மக்களாக பிறக்க வேண்டும். எப்படி பிறக்க வேண்டும், எங்கு பிறக்க வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் சுவாமி.
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லை, தெலுங்காபுரி சீமை, தென்பகுதி ஆண்டக்கூடிய நார்த்தாமலை எல்லையிலே பிறக்க வேண்டும் சக்தி.
இரண்டாவது பிறப்பாக சுவாமி.
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லையிலே பிறந்து திருவப்பூர் முத்துமாரியாக பேர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
மூன்றாவது பிறப்பாக.
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே பிறந்து கொன்னையூர் முத்துமாரியாக பேர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
நான்காவது பிறப்பாக.
நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டி எல்லையிலே பிறந்து இருந்திரப்பட்டி முத்துமாரியாக பேர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
ஐந்தாவது பிறப்பாக,
ஐந்தாவது பிறப்பாக வயித்தூர் எல்லையிலே பிறந்து வயித்தூர் முத்துமாரியாக பேர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
ஆறாவது பிறப்பாக,
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்து எல்லையிலே பிறந்து கண்ணபுரத்து முத்துமாரியாக பேர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி, 6 பேருக்கு இளையவளா ஏழாவது பிறப்பாக எப்படி பிறக்க வேண்டும், எங்கு அமர வேண்டும் சுவாமி?
6 பேத்துக்கு இளைய கன்னியாக ஏழாவது பிறப்பாக சார்ந்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய சமயபுரத்து முத்துமாரியாக பேர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. எப்படி 7 பிறப்பாக பிறந்து அந்த மகிஷாச அரக்கனாகப்பட்ட மதம் செய்துவிட்டு கைலாயம் வந்த வர வேண்டும்.
சுவாமி, தாங்கள் கட்டளையிட்டபடி ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறந்து ஏழூரு தெய்வமாக அமர்ந்து அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்யும் நேரத்தில் எனக்கு ஏதேனும் இன்னல்கள் ஏற்பட்டால் எனக்கு பக்கத்துணையாக யாரை யாரை அனுப்பி வைப்பீர்கள் சுவாமி?
சக்தி? அந்த மகிஷா சரக்கனாகப்பட்ட மனை அழிக்கக்கூடிய நேரத்திலே தாங்களுக்கு ஏதாவது இன்னல்கள் ஏற்பட்டால் அந்த அலர்மலை காடப்பட்ட பெரிய கருப்பனும் அந்த கொல்லிமலை காடப்பட்ட சின்ன கருப்பனும் உனக்கு பக்கத்துணையாக வருவார்கள் சக்தி.
சுவாமி, இருந்த போதிலும் சிறிது சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
காரணம் என்னவென்றால், நாங்கள் மூவரும் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் இந்த பூலோக மக்களிடத்தில் தெய்வ நம்பிக்கை இருக்கிறதா, தெய்வ பற்று இருக்கிறதா என்று சோதித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லை சுவாமி, இங்கே இருக்கும் 7 கரகங்களுக்கும் உயிர் சக்தி கொடுத்து அருள் சக்தி கொடுக்க வேண்டும் சுவாமி.
சக்தி, தாங்கள் மூவரும் இந்த பூலகத்திலே மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் இந்த 7 கரகங்களுக்கும் உயிரளிப்பு தர வேண்டும்.
சுவாமி,
இந்த பூலக மக்களிடையே தெய்வப்பட்டிருக்கின்றதா, தெய்வ நம்பிக்கை இருக்கின்ற சோதித்து பார்க்க வேண்டும். அப்படித்தானே தாங்கள் தெரிவித்த பிரகாரம் இப்பொழுது இந்த 7 கரங்களுக்கு உயிரிழப்பு தருகின்றேன்.
நிச்சயமாக சுவாமி. அப்படியாகட்டும் சுவாமி.
சற்று அமருங்கள் பார்ப்போம். மைந்தர்களே, இப்பொழுது.